கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சி பேசக்கூடாதா? அந்த நேரம் அந்தி நேரம் அன்பு தூறல் போடாதா? கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சி பேசக்கூடாதா? அந்த நேரம் அந்தி நேரம் அன்பு தூறல் போடாதா? கொஞ்ச நேரம் கொஞ்சம் நேரம் எல்லை மீறக்கூடாதா? இந்த நேரம் இன்ப நேரம் இன்னும் கொஞ்சம் நீளாதா? கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சி பேசக்கூடாதா? அந்த நேரம் அந்தி நேரம் அன்பு தூறல் போடாதா? கொக்கி போடும் விழி கொத்தி போடும் இதழ் நித்தம் கோலம் இடுமா? மக்கள் யாவரையும் அன்பில் ஆளுகின்ற உன்னை போல வருமா? வெளி வேஷம் போட தெரியாமல் எனதாசை கூட தடுமாறும். பல கோடி பேரின் அபிமானம் உனக்காக ஏங்கும் எதிர்காலம். நீ என் நாடு நான் உன்னோடு மெய்தானே இது. ஆ, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சி பேசக்கூடாதா? அந்த நேரம் அந்தி நேரம் அன்பு தூறல் போடாதா?